பிரதர், எனக்கு ரொம்ப நாளா எங்க அம்மாவுக்கு ஒரு கோல்டுல செயின் வாங்கணும்னு ஆசை. என்னோட ஒரு பர்சனல் ரீசனுக்காக அவங்க தாலி செயின் அடகு வச்சுட்டாங்க. அதை இன்னும் எங்களால மீட்க முடியல. சோ எங்க அம்மா ரெகுலர் யூஸ் பண்ணணும், கம்மி பட்ஜெட்ல கோல்டு மாதிரி இருக்கக்கூடிய செயின் ஏதாவது உங்ககிட்ட அவைலபிள் இருக்கா?
இருக்கு மேடம். ஐம்பொன் பியூர் ஐம்பொன் பண்ணனால கோல்டு பாலிஷில் பண்ண ஐம்பொன் செயின் தான் மேடம். நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் எம்எல் பாலிஷில் பண்ணுறோம். அதே ஆமாம், ஒரிஜினல் கோல்டு பிளேட் அதே மேடம்.
ஒரிஜினல் கோல்டு சேர்ப்பீங்களா?
நீங்கள் டெய்லியுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் இருந்து இரநூறு எம்எல், முந்நூறு எம்எல், அறநூறு எம்எல் வர, அதுக்கு மேலே ஆயிரம் எம்எல் வர நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் மேடம்.
ஓகே.
இது டெய்லியுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்
அது மாதிரி ஒரு வருஷம் அந்த யூஸ் பண்ணுற அப்படியே செயின் பாருங்கள், ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
இது ஒரு வருஷம் யூஸ் பண்ணின செயின் ஒரு கஸ்டமர்.
ஆமாங்க மேடம். நீங்கள் டெய்லி உங்கள் அம்மாவுக்கு வந்து இது மாதிரி இந்த செயின் வாங்கி போனீங்கன்னா டெய்லி ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாம் மேடம்.
அப்ப ரெகுலர் யூஸ் ஒரு வருஷம் பண்ணினாங்கன்னா உங்களுக்கு இந்த கலர்ல தான் வருமா?
ஆமாம், இது நூறு எம்எல் நாங்கள் கோல்டு பாலிஷ் பண்ணியிருக்கோம் உங்களுக்கு. ரெண்டு
பட் பார்த்தா ஒன்றும் டிஃபரன்ஸே தெரியலையே பிரதர் அந்த அளவுக்கு.
அதான் மேடம் செயின் கோல்டு பாலிஷ் அப்படி பண்ணியிருக்கோம் நாங்கள் கேரண்டியோட.
ஓகே, ஸ்டார்டிங் பிரைஸ் எவ்வளோ பிரதர் வரும் ஸ்டார்டிங்?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலேருந்து இருக்குது மேடம். ஆமாம், ஸ்டார்டிங்.
சரி, ஓகே.
அதில் வந்து உங்களுக்கு எந்தெந்த கிராம் வெயிட் வேணுமோ, சின்னது வேணுமோ, அறுபது கிராமு, முப்பது கிராமு, இது மாதிரி முப்பத்தி ரெண்டு கிராமு, இந்த மாதிரி வெயிட்டு வெயிட் அனுசரித்து நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம் மேடம்.
ஓ, கிராம் வைஸே வச்சிருப்பீங்க. சரி பிரதர், ஓகே
உங்களுக்கு எந்த மாதிரி செயின் வேணுமோ அம்மாவுக்கு எடுத்து கொடுக்கலாம் கேரண்டியா.
ஓகே பிரதர், இந்த செயினுக்கு ஏதாவது ஆஃபர் இருக்கா?
ஆஃபர் இல்லாமல் எப்படி மேடம் இருக்கும்? இந்த செயினுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது மேடம். இந்த செயினை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா ரீவேல்யூ ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்குது மேடம்.
கொடுக்குற காசுக்கு ஐம்பது பர்சன்ட் ரீவேல்யூ இருக்கும்.
ஆமாம் மேடம்.
ஓகே பிரதர்,
இந்த ரீவேல்யூ வரும்போது நமக்கு பில்லு கட்டாயம் தேவைப்படும் மேடம்.
நீங்க கொடுக்குற பில்லை மட்டும் வச்சுக்கணும்.
பில்லோட ஆமாம் மேடம், பில்லு கொண்டு வந்தீங்கன்னா நாங்கள் அப்படியே ரீவேல்யூ ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படியே எடுத்துக்கிறோம் மேடம்.
சூப்பர், இது சூப்பரா இருக்கே. அப்ப எனக்கு அஞ்சு பவுன் மதிப்பு இருக்க மாதிரி ஒரு முறுக்கு செயின் வேணும் பிரதர்.
இந்தாங்க மேடம், அஞ்சு போகணும் மேடம். இப்போ வாங்கிக்கிறீங்களா மேடம்?
ஆ, இதை பேக் பண்ணிடுங்க எனக்கு.
Okay madam.